மஹிந்தவினுடைய உயிர் ஆபத்தில் இருக்கிறதா? நாமலினுடைய உயிர் ஆபத்தில் இருக்கிறதா? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய உயிர் ஆபத்தில் இருக்கிறதா? நாட்டில் பாதாள உலக கும்பல்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், கொலை சம்பவங்கள், இதன் பின்னணிகளில் இருப்பவர்கள் யார்? பாதாள உலக கும்பல்களை வளர்த்து விட்டவர்கள் யார்? இவ்வளவு காலமும் இல்லாமல் இப்பொழுது ஏன் அவர்களினுடைய அடாவடி அதிகரித்திருக்கின்றது? நாட்டில் ஒரு பாரிய ஆட்சி மாற்றம் இடம்பெற்றது. இதற்கு பல வருடங்களுக்கு முன்னரும் ஒரு ஆட்சி மாற்றம் இடம்பெற்ற பொழுது ஒரு பாரிய தாக்குதல் சம்பவம் ஒன்று இலங்கையில் இடம்பெற்றதை யாரும் மறந்துவிட முடியாது. தற்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த ஆட்சி மாற்றத்தை மாற்ற நினைப்பவர்கள் இன்னமும் அடுத்த கட்ட திரைக்கதையை தயார் செய்து கொண்டிருக்கிறார்களா? அதற்கான முன்னோட்டங்கள் தான் இந்த பாதாள உலக கும்பல்களின் கொலை சம்பவங்களும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுமா? இது தொடர்பாக விரிவாக ஆராய்கிறது இந்த காணொளி. தேசிய பாதுகாப்பு பலவீனமடைந்திருப்பதாக namal_rajapaksha அண்மையில் தெரிவித்திருக்கின்றார். தேசிய பாதுகாப்பு குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சேர்ந்த பலர் தற்பொழுது கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். தேசிய பாதுகாப்பிற்கு எந்த விதமான அச்சுறுத்தல்களும் இல்லை என்று இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், கொலை சம்பவங்கள் இடம்பெற்றதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நேரடியாக எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பொழுது அவர் பதிலளித்திருக்கின்றார். எப்படி பதிலளித்திருக்கின்றார்? தேசிய பாதுகாப்பிற்கு எந்த அச்சுறுத்தல்களும் இல்லை, பாதாள உலக குழுக்கள் சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று ஜனாதிபதி பதிலளித்திருந்தார். நாட்டினுடைய பிரதமர் பாராளுமன்ற வரவு செலவு திட்டத்தின் மீதான விவாதத்தின் பொழுது அவரை நோக்கி எழுப்பப்பட்ட ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுதும் ஜனாதிபதி மற்றும் அவர் தலைமையிலான அமைச்சர்கள் இந்த பாதாள உலக குழுக்களினுடைய பிரச்சினைகள் தொடர்பான நடவடிக்கைகளுக்காக மிக தீவிரமாக பணியாற்றி கொண்டிருப்பதாக, அவர்களை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தீவிரமாக பணியாற்றி கொண்டிருப்பதாக பாராளுமன்றத்தில் வைத்து தெரிவித்தார். இதேவேளை தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது, ஏற்பட்டிருக்கின்றது, மீண்டும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது என்று namal_rajapaksha கூறியது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். தேசிய பாதுகாப்புக்கு மீண்டும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது என்று namal_rajapaksha தெரிவித்தது அடுத்த கட்டத்துக்கான முன்னாயத்தமாக இருக்குமோ என்று அவர் சந்தேகத்தை வெளியிட்டிருக்கின்றார். அடுத்த கட்டம் என்பதன் மூலமாக அவர் குறிப்பிட வருவது என்ன?
நாட்டில் ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டமை, அதற்கு பின்னணியில் இருக்கின்ற விடயங்கள், அதன் சூத்திரதாரிகள், இது தொடர்பாக பரவலாக பேசப்பட்டது. அதற்கான தீர்வு வழங்கப்படும் என்று கடந்த கால ஆட்சியாளர்களால் கூறப்பட்டது. தற்பொழுது அரசு ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் அவ்வாறான வாக்குறுதிகளை முன்வைத்துத்தான் ஆட்சிக்குள் வந்திருக்கின்றது. ஆனால் எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பது மக்களுக்கு இன்னமும் தெளிவுபடுத்தப்படாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த தாக்குதல் சம்பவம், ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் சம்பவம், ஒரு ஆட்சி மாற்றத்தினை நோக்காக கொண்டு தீட்டப்பட்ட ஒரு சதி என்று அப்பட்டமாக பல்வேறு ஊடகங்களிலும் பல்வேறு தரப்பினரும் பேசப்பட்ட ஒரு விடயமாக அது இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் இப்பொழுது ஞானமுத்து ஸ்ரீநேசன் இது தேசிய பாதுகாப்புக்கான அச்சுறுத்தல் என்கின்ற அந்த கூற்று அடுத்த கட்டத்துக்கான தயார்படுத்தலா என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இன்னும் ஒரு ஆட்சி மாற்றத்துக்காக இந்த பாதாள உலக கும்பல் கோஷ்டிகள் பயன்படுத்தப்பட போகின்றனவா என்கின்ற சந்தேகத்தினை இதன் மூலமாக அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றாரா? துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்ற இந்த கால பகுதியில் பாதாள உலக கும்பல்களைச் சேர்ந்தவர்கள் சில அரசியல்வாதிகள் குறித்து கடந்த காலங்களிலே குறிப்பிட்ட விடயங்கள் தற்பொழுது மீளவும் பேசுபொருளாக இருக்கின்றன. அண்மையில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மித்தெனிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கஜா என்று அழைக்கப்படக்கூடிய அருண விதானகமகே என்கின்ற ஒரு நபர் உயிரிழந்திருந்தார். அவரோடு சேர்த்து அவருடைய மகளும் மகனும் உயிரிழந்திருந்தார்கள் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே. இவருக்கு எதிராக மிரட்டி பணம் பறித்தல் உட்பட பல குற்றச்சாட்டுக்கள் இருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இவருடைய மனைவி வெளிநாட்டில் வசிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இந்த அருண விதானகமகே சில காலங்களுக்கு முன்பதாக தென்பகுதி ஊடகவியலாளர் சமுதித்தவுடனான ஒரு நேர்காணலின் பொழுது தான் ராஜபக்ஷ குடும்பத்தவர்களுடைய நெருங்கிய நண்பன் என்கின்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு தனக்கு உயிரச்சுறுத்தல்கள் காணப்படுகின்றன என்றும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் அந்த பேட்டியில் அவர் தெரிவிக்கும் போது இலங்கையில் பாரிய குற்ற கும்பல் ஒன்று இயங்கி வருவதாகவும் அதற்கு போலீசார் ஆதரவளிக்கிறார்கள், பலமளிக்கிறார்கள் எனவும் தெரிவித்திருந்தார். அருண விதானகமகே ஆயுதங்களை வைத்திருந்ததாக தினமின செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இந்த நபருக்கு மஹிந்த குடும்பத்தினருடன் நெருங்கிய உறவிருந்தது. ஆனால் அவர் கைது செய்யப்பட்டதன் பின்னர் அந்த உறவு துண்டிக்கப்பட்டது, உறவு கசந்தது என்று தினமின கூறியிருக்கின்றது.
பேட்டியின் போது இந்த நபர் மஹிந்த குடும்பத்துக்காக பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக தெரிவித்திருந்தார். அத்தோடு தன்னுடைய பழைய எஜமானர்களோடு முரண்பட்டதன் பின்னர் தான் சிறையில் இருந்த பொழுது தன்னை கொலை செய்வதற்காக ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்தார் எனவும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் தற்பொழுது இலங்கை தேசிய பாதுகாப்புக்கு மீண்டும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் namal_rajapaksha தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு பொதுஜன பெரமுனவின் டிவி சாணக்க தற்போதைய அரசாங்கம் தமது இயலாமையை மறைத்துக் கொள்வதற்காக ராஜபக்ஷக்களின் மீது பாதாள உலக கும்பல் பழிகளை போடுவதாக தெரிவித்திருக்கின்றார். இன்னும் ஒரு பொதுஜன பெரமுன பிரமுகர் சாகர காரியவசம் நாமல் ராஜபக்ஷவினுடைய உயிருக்கு ஆபத்திருப்பதாகவும் தற்போது நாமல் ராஜபக்ஷவிடம் மக்கள் மீதான செல்வாக்கு, அதாவது நாமல் ராஜபக்ஷ மீதான மக்களினுடைய செல்வாக்கு அதிகரித்து வருவதாகவும் நாமல் ராஜபக்ஷவினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் கருத்து தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் வாக்குமூலம் வழங்குகின்ற பணிகள், நாமல் ராஜபக்ஷவினுடைய வாக்குமூலம் வழங்குகின்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இன்றைய தினமும் CIDயில் அவர் ஆஜராகியிருந்தார். ஏர்பஸ் விவகாரம் தொடர்பாக அவர் அழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த CIDக்கு அவர் விஜயம் மேற்கொண்ட பொழுது அங்கே நாமலினுடைய ஆதரவாளர்களுக்கும் மற்றும் யூடியூபர் ஒருவருக்கும் இடையில் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டதனால் அந்த இடத்திலே சற்று பதற்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது. போலீசார் தலையிட்டு பின்னர் அந்த மோதல் நிலைமையை சமாதானப்படுத்தி இருந்தார்கள் என்றும் செய்திகள் வெளியாகி இருந்தன. இவ்வாறான பின்னணிகளில் இந்த பாதாள உலக கும்பல்களினுடைய செயற்பாடுகள் குறித்து எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகின்றன என்கின்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது. இதனை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வாறு கையாளப் போகின்றது? இந்த இடத்தில் தவறிழைத்தால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு மக்களினுடைய ஆதரவு கிடைக்குமா என்கின்ற ஒரு பாரிய ஒரு தடைக்கல் தேசிய மக்கள் சக்திக்கு முன்பாக இருக்கின்றது. ஏற்கனவே பல குற்றச் செயல்களை புரிந்துள்ளவர்கள் இந்த தடவை இந்த ஆட்சி மாற்றத்தை பயன்படுத்தி மீளவும் குற்றச் செயல்களில் குதித்திருக்கின்றார்கள். இந்த குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் எப்படியான திட்டங்களை வகுக்கப் போகின்றது? பாராளுமன்றத்திலே பலத்த கேள்விகள் இந்த அரசாங்கத்தை நோக்கி எழுப்பப்பட்டிருந்தது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உடனடியாக பாராளுமன்றம் இந்த குற்றச் செயல்களுக்கான ஒரு செயல் திட்டத்தை பாராளுமன்றத்திலே முன்வைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த குற்றச் செயல்களுக்கான பின்னணி தெரிய வருமாக இருந்தால் ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் உட்பட நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு கொலை சம்பவங்களுக்கு காரணமானவர்கள், அது சம்பந்தமான குற்றச்செயல்களுக்கான பின்னணிகள் அனைத்தும் தெரிய வரும் என்பது வெள்ளிடை மலை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.